நீலகிரி மாவட்டம் மேல்குந்தா ஊராட்சிக்குட்பட்ட 9 குடியிருப்புகளுக்கான மக்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்ட நிதியின் கீழ் வராகப்பள்ளம் நீரோடையை நீர் ஆதாரமாக கொண்டு திட்டம் செயல்படுத்த தமிழ்நாடு அரசு ஒப்புதல் வழங்கியது. தற்போது 1.45 கோடி மதிப்பீட்டிலான அந்த பணிகள் முடிக்கப்பட்டு இன்று மக்களின் பயன்பாட்டிற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் விநியோகத்தினை மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்சினி உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Appatti, Kinnakurai, Indira Nagar, அதாவது 1,45,000 ரூபாய், 1,45,000 ரூபாய் உங்களுக்கு செலவு பண்ணியிருக்கு இந்த திட்டத்துக்காக. அந்த 1,45,00,000 ரூபாய் செலவு பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்து கொடுத்துருக்காங்க முதலமைச்சர் அவர்கள். இதை நீங்கள் நினைச்சு பார்க்க வேண்டும். அது பாட்டு சுத்தம் மண்ணு பூராத்து வெளியே தள்ளிடும், குடியாகும். சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு குடி எடுத்துடலாம்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.